வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் தொண்ணூற்றி ஒன்பது, தொழிலாட்சி என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பண்டங்கள் மூலதன உரிமை மூலம் பாடில்லார் கவரும் முறை ஒழிய வேண்டும். பண்டங்கள் உற்பத்தி செய்வோர் விற்று பாராளும் சீர்திருத்தம் மலர வேண்டும். பண்டங்கள் உற்பத்தி மொழி ஒழுக்க பயிற்சிகளே கல்வி முறை ஆக வேண்டும். பண்டங்கள் தமை அடைய மனிதர்க்குள்ளே பகை போட்டி இல்லாச் சூழ்நிலைகள் வேண்டும். பண்டங்களை இன்று கேபிட்டலிசம் முறைதானே அமுலில் இருக்கிறது. அதனால் மூலதன உரிமையை கொண்டு பணம் ஒன்றை மூலதனமாக வைத்திருக்கும் நபர்கள் என்ன செய்ய முடிகிறது? பண்டங்களை தாங்களே கவருகின்ற அந்த பண்பாடில்லாத முறை ஒழிய வேண்டும். உழைப்பாளிகள், பண்டங்களை உற்பத்தி செய்கின்ற அந்த உழைப்பாளிகளே, பாட்டாளி பெருமக்களே அந்த பண்டங்களுக்கு விற்பனை விலையை நிர்ணயித்து அவர்களே விற்று இந்த உலகை ஆளக்கூடிய ஒரு சீர்திருத்த முறை மலர வேண்டும். ஏட்டுச்சுரைக்காய் கறிக்குதவாதுன்னு சொல்லுவோம். இன்றைக்கு என்னென்னவோ வாழ்க்கைக்கு உதவாத விஷயங்களை எல்லாம் நாம் கல்விக்கூடங்களில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பதிலாக மனிதர்களது தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பண்டங்களை உற்பத்தி செய்வதற்கும் அந்த உற்பத்தியிலும் ஒரு ஒழுங்குமுறை வேண்டும். இதை கற்றுக் கொடுக்கின்ற கல்வி முறைதான் நமக்கு இன்றைய தேவை. மிக முக்கியமாக எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்று பாவேந்தர் பாடியது போல இந்த பண்டங்கள் அனைவருக்கும் சமமாக பங்கிடப்பட வேண்டும். அருட்தந்தை தர்மம் என்பதே பொருள் நிரவும் செய்கை என்று சொல்வார்கள். அதுபோல பண்டங்களை நிரவி கொடுக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் போய் சேர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பண்டங்களை அடைவதற்கு மனிதர்கள் தங்களுக்குள்ளே பகையோ போட்டியோ இல்லாத ஒரு சூழ்நிலை அமையும். அந்த சூழ்நிலையை அமைத்து கொடுப்பதுதான் அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் கடமை. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.